ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை காலையில் என்ன பண்ணேன், வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வழக்கம் போல் சரி இன்னைக்கு கத்திரிக்காய் பறிக்கலாம் நம்ம வீட்டு தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு சைடில் வந்து காலி தட்டு எடுத்துக்கிட்டு கத்திரிக்காய் பறிக்க போனோம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தத்தில் நான் 3 கத்திரிக்காய் செடி தான் வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காய் செடியில் வந்து நிறைய முறை நான் காய் அறுத்துருக்கேன். உண்மையாக சொல்லணும்னா 4 மாதங்களில் எவ்ரி வீக்ஸ் ஒன்ஸ் நான் வந்து கத்திரிக்காய் அறுத்துருவேன். அறுக்கிற கத்திரிக்காய் வந்து சும்மா 1 இல்லை 2 இல்லைங்க. எப்பவுமே நான் அறுக்கிற கத்திரிக்காய் வந்து எப்பவுமே வந்து அரை கிலோவுக்கு மேலே தான் அறுப்பேன். அந்த 3 செடியிலையுமே சேர்த்து அரை கிலோவுக்கு மேலே தான் அறுப்பேன். 2 டைம்ஸ் வந்து ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே அறுத்துருக்கேன். ஏன்னா எங்கள் அண்ணா அண்ணிக்கெல்லாம் ஊர்லேருந்து யாருன்னா வந்தால், அண்ணா அண்ணி அக்கா அந்த மாதிரி யாருன்னா வந்தால் ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே அறுத்துருக்கேன். அந்த மாதிரி தான் அறுத்துருக்கேன். அப்போல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. சரி, நான் மிளகா அறுத்ததை நான் போட்டேன், நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அந்த சந்தோஷத்தில் சரி இதையும் நம்ம போடலாம், இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா அப்படின்றதுனால இந்த வீடியோவும் நான் போடுறேன். நிறைய பலன் அனுபவிச்சுட்ட பிறகு தான் நான் போடுறேன். இது கடைசியாக செடிலாம் வந்து இலெல்லாம் வந்து ரொம்பவே பூச்சி அரிச்சு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் இருக்கு இலை. ஆனால் கத்திரிக்காய் பார்த்தா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நீட் நீட்டாக பெருசாக வளர்ந்துருக்கு. உண்மையை சொல்லணும்னா ஸ்டார்டிங்கில் வளர்ந்ததை விட ஸ்டார்டிங்கில் காய் நிறைய கொடுக்கும், ஆனால் சின்ன சின்னதாக கொடுக்கும். இப்போ என்னன்னா காய் நீட் நீட்டாக பெருசு பெருசாக கொடுக்குதுங்க. அது முத்தின பிறகு, செடி முத்தின பிறகு நல்ல காய் வந்து நல்லா வளமாகவும் நீளமாகவும் இருக்குது. காய் காய்ச்சதே தெரிய மாட்டேங்குது. எப்படின்னா அந்த இலைங்களுக்கு அடியில தான் காய் இருக்கு. அந்த கிளைங்களை அப்படி தூக்கி பார்த்தா தான் காய் இருக்கிறதே நமக்கு தெரியுதுங்க. மேலோட்டமா நம்ம பார்த்தோம்னா இந்த செடியில கத்திரிக்காயே இல்லை, வாடி இருக்கு அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்குவோம். ஆனா அது இல்லைங்க. அந்த செடியை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி சரி தூக்கி பார்க்கலாம், எங்கன்னா காய் இருக்கான்னு சொல்லிட்டு கிளைங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நிறைய காய் இருக்கும், நிறைய பிஞ்சு இருக்கும், நிறைய பூ இருக்குங்க. அந்த மாதிரி தான் என் செடியிலையும் இருக்குது பாருங்க. எவ்வளோ காய் ஒன் பை ஒன்னாக அறுத்துக்கிட்டே இருக்கேன் பாருங்க. எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் பை ஒன்னாக நான் அறுத்துக்கிட்டு தான் இருக்கேன். வீடியோவும் ஒரு பக்கம் ஜன்னல் மேலே வச்சுட்டு அது கரெக்டாக தெரியுதா தெரியலையான்னு ஏதோ ஒரு சந்தேகத்தில் தான் எடுக்கிறேன். நான் வந்து அவுட்புட் நல்லா கொடுக்கணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் முடியல. ஏன்னா யாருன்னா ஒருத்தவங்க நமக்கு வீடியோ எடுத்தால் கரெக்டாக எடுப்பாங்க. நானே ஃபோனை வச்சு செட் பண்ணிவிட்டு நானே எடுக்கிறதுனால ஃபுல் அவுட்புட் வரமாட்டேங்குது. பட் மேட்டர் என்ன, உங்களுக்கு காய் அறுக்கிற காய் கிடைக்குது நம்ம வீட்லேயே, அதுதான் உங்களுக்கு முக்கியம். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செடிங்க வையுங்க. எல்லா செடியும் வைக்க வேணாம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற, வீட்டுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய், மிளகாய் செடி, தக்காளி செடி, இந்த மாதிரி செடிகளை நீங்கள் வெய்யுங்க. வீட்டில் இடமே இல்லையா தொட்டியில் கூட வைங்க. நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்ம அடிக்கடி பறித்து செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து நான் 4 மாசத்துல எப்படியும் நான் 4 மாசத்துல ஃபுல்லாகவே நான் அறுத்துக்கிட்டு தான் இருக்கேன். வார வாரம் நான் அறுத்துக்கிட்டே தான் இருக்கேன், சமைச்சிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ வந்து இந்த செடிங்கள்லாம் எப்பவுமே வேஸ்ட் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இலை கொட்டும், மறுபடியும் துளிரும், மறுபடியும் பூக்கும், மறுபடியும் காய்க்கும். நம்ம வேலை என்ன, செடிங்களுக்கு தண்ணி ஊற்றணும், அடிக்கடி உரம் போடணும், காய் பறித்து நம்ம சமைச்சு செய்யணும். அதில் விளையிற காயை நம்ம பறித்து கரெக்டான முறையில் பறித்து நம்ம சமைச்சு சாப்பிட்ணும், அவ்வளோதான். அந்த நம்ம வீட்டில் வளர்க்குற செடிங்களுக்கு கடையில் கூட எந்த உரமும் நீங்கள் வாங்கி போட தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்லேயே, நம்ம வீட்டு கிச்சனில் சமைக்கிற வேஸ்டான பொருட்களையே நீங்கள் உரமாக அதுக்கு போட்டாலே அதை விட போஷாக்கான உரம் வேறு எதுவுமே இல்லை. நம்ம யூஸ் பண்ணுற முட்டைத்தூள், நம்ம யூஸ் பண்ணுற காய்கறிகளோட கழிவுகள், இது எல்லாமே அதுக்கு போஷாக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுங்களுக்கு போடுங்க. இது எல்லாமே செடிங்களுக்கு போஷாக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செடிங்க வளங்க, செடிங்களுக்கு இந்த உரங்களை போடுங்க, செடிங்க தரும் பலனை வந்து நீங்கள் அனுபவிங்க. செடிங்க உங்களுக்கு பலன் தரும். காயாகவும் கனியாகவும் பூக்களாகவும் உங்களுக்கு பலன் தரும். நிச்சயமாக நீங்கள் அனுபவிச்சு சந்தோஷமாக அதோட நீங்கள் ஒரு ஒன்றித்து வாழ்வீங்க பாருங்களேன். கத்திரிக்காய் நிறைய காய்ச்சிருந்தது. சரி, ஒரு ஒரு கிளையாக எடுத்து நான் பறித்து உங்களுக்கு காமிக்கணும். நிறைய காய்ச்சிருக்கு. அதை நான் பார்த்ததுனால தான் இந்த பதிவை எடுத்தேன், உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக. அப்படி ஆசையாக போகிறச்ச நான் பறித்தது வந்து பறித்த எல்லாமே ஒரே செடியில் தான் பறித்தேன். நிறைய களை பெருசாக நீட் நீட்டாக போயிருக்கும் அதோட கிளைகள். அந்த கிளைகள்லேருந்து ஒன்று ஒன்றா தான் நான் பறித்து எடுத்தேன். அடுத்து ரெண்டாவது கத்திரிக்காய் செடிக்கிட்ட போயிட்டு பறிக்க போனேன். ரெண்டாவது கத்திரிக்காய் செடியில் 2 கத்திரிக்காய் தான் நான் பறிச்சிருப்பேன். அதில் நிறைய இருக்குது, ஆனால் அதுக்கு மேலே என்னால் பறிக்க முடியல. காரணம், சிட்டுக்குருவி வந்து கத்திரிக்காய் இலையிலேயே ஒரு சின்னதாக கூடு கட்டி அதில் வந்து ஒரு கட்டை விரல், ஒரு நம்ம குட்டி கட்டை விரலில் பாதி சைஸுங்க, இத்தினூண்டு கட்டை விரலில் பாதி சைஸ் இத்தினூண்டு அந்த சைஸில் வந்து 2 குஞ்சு பொறிச்சு வச்சிருக்கு அந்த கூண்டுக்குள்ளே. அதை பார்த்தோன்னே நானுமே வந்து கத்திரிக்காய் பறிக்கிறதே விட்டுட்டேன். ச்சே, அப்படின்னா எல்லா கத்திரிக்காவும் பறித்து நம்ம மக்களுக்கு நம்ம காமிக்கணும், இதை பார்த்தாலே அவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் பறிக்கிறதை விட்டுட்டேன். ரெண்டாவது செடி, அதை தாண்டி மூணாவது செடியில் நல்லா வைலட் கலரில் நிறைய கத்திரிக்காய் காய்ச்சிருக்கும். ஸோ அதை தாண்டி நான் போகவே இல்லை. அந்த குருவி குஞ்சுங்களுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த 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 செடியை தாண்டி நான் போகலை, இன்னொரு செடிக்கிட்ட போகலை. அந்த செடிக்கிட்ட குருவி கூடு கட்டியிருக்க அந்த செடியிலேயே கூட நான் வந்து காய் ரொம்ப பறிக்கல, 2 காய் தான் பறிச்சிருக்கேன். அதுக்கும் அந்த கூடு கட்டுறது ரொம்ப கீழே, அந்த குருவி கூடு வந்து ரொம்ப கீழே படுத்துருமே அந்த காய் வெயிட் தாங்காமன்றதுக்காக தான் அந்த 2 கத்திரிக்காயும் நான் அறுத்தேன். பாருங்க எந்த அளவுக்கு வந்து போஷாக்கா காயும் இருக்கு. எந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து குருவிகள் கூட கூடு கட்டியிருக்கு பாருங்க. வளமா இருக்க இடத்துல குருவி கூடு கட்டியிருக்கு. அது என்னமோ தெரியல, நான் காப்பாத்துவேன்னு அதுக்கு தெரியும் போல. அது அந்த இடத்துல ரொம்ப டேஞ்சரா கூடு கட்டி ஒரு குருவி குஞ்சு கீழே கூட விழுந்திருந்தது. அந்த குருவி குஞ்சு வந்து கையில கூட எடுக்க முடியல. ரொம்ப சுண்டு விரல் சைஸ்ல தான் இருக்குது. கையில கூட இருக்கு, சிட்டுக்குருவின்னு நினைக்கிறேன். அதை கையில கஷ்டப்பட்டு எடுத்து அந்த கூண்டுக்குள்ள வச்சா மறுபடியும் கீழே விழுந்துருது.
நம்மளே ஃபீட் பண்ணிக்கலாம்.
அதனால அதுக்கு வந்து ஒரு செட் பண்ணி ரெஸ்கியூ பண்ணியிருக்கேன். அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதுவரையும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.